வணக்கம் ET Tamil நேயர்களுக்கு. இன்னைக்கு மார்க்கெட்டில் எல்லாரும் அதிகமாக பேசுகிற ஒரு விஷயம் கோல்டு அண்ட் சில்வர். என் இன்வெஸ்டர் சைடாக இருக்கட்டும், இல்லை ஒரு சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், ஒரு நியூஸ் சேனலாக இருக்கட்டும், அதிகப்படி சொல்கிற விஷயம்னா கோல்டு மேலே போகுது, சில்வர் மேலே போகுது. இப்போ நம்ம நேயர்களுக்கு இந்த கோல்டை பற்றி பார்க்கும்போது இந்த கோல்டோட நம்பர் மட்டும் பார்க்கறதால நீங்கள் நாளைக்கு கோல்டு என்ன ஆகுதுன்றது சரியான முறையில் புரிதல் எடுத்துக்க முடியாது. அப்போது இந்த கோல்டு எங்கே ஆரம்பிக்குது, இது நம்ம ஒரு மூணு கட்டமாக பிரிச்சுப்போம். கோல்டோட வரலாறு எப்படி ஆரம்பிச்சது, இந்த மாடர்ன் ஏரான்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ எப்படி மார்க்கெட் மேலே கீழே வரதுக்கான விஷயங்கள் என்ன, ஃபியூச்சரில் எப்படி இங்கே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு பார்ப்போம். இன்னைக்கு பார்க்குற இந்த மாடர்ன் கோல்டன் கோல்டு டிரான்சாக்ஷன் அப்படின்றது ரெண்டு விஷயத்துக்கு முன்னாடி ரெண்டு இடத்துக்கு போவோம் நம்ம. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. நீங்கள் கோல்டு அதுக்கு முன்னாடி கோல்டுக்கும் நமக்கும் இருக்க சம்பந்தம்ன்றது ஆயிரம் ஆயிரம் வருஷங்களாக இருக்கிற விஷயங்கள். மனித இதில் நம்ம அந்த கால திரைப்படங்களே பார்த்துருப்போம். பாண்டிய மன்னருக்கு ஒரு சந்தேகம் தீர்க்கிறவங்களுக்கு ஆயிரம் பொன் பரிசு. அப்போ இந்த பொண்ணுன்ற விஷயம் வந்து எப்பவுமே நம்ம கூட சேர்ந்தே ட்ராவல் ஆகிற ஒரு விஷயம். இப்போ அந்த காலத்தில் லோக்கலாக ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது ஒரு லோக்கல் வெள்ளி காசு தங்க காசு வச்சு பண்ணியிருந்தாங்க. இது கொஞ்சம் மாடர்னைசேஷன் வரும்போது அந்தந்த நாட்டில் ஒவ்வொரு கரன்சியை எடுத்துன்னு வந்துட்டாங்க. பட் இப்போ ப்ராப்ளம் என்ன இங்கே வந்தது, ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு நான் ட்ரேட் பண்ணும்போது என்னோட கரன்சியை கொடுத்து நான் பண்ண முடியாது. அப்போ அதுக்கு காமனாக இருந்த விஷயம் கோல்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு டேட்டில் வச்சுப்போம், நம்ம ரஷ்யா கிட்டே இருந்து ஆயில் வாங்குறோம், இந்த கரன்சி எல்லாம் மறந்துடுவோம். அப்போது ஆயிலை நான் வாங்கும்போது நான் பதில் எப்படி பணம் கொடுப்பேன்? ஒன்று என் நாட்டிலேருந்து ஏதாவது பொருளை கொடுக்கணும். அப்படி எதுவும் பொருளை கொடுக்க முடியலன்னா என்ன பண்ணலாம், கோல்டை ஒரு கரன்சியாக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். இந்த நைன்டீன் சென்ச்சுரிலாம் பார்க்கும்போது கோல்டை மாற்றி பொருளை வாங்கிட்டு இருந்த விஷயங்கள் நடந்தது. பட் இது எல்லா இடத்துலையும் கன்வீனியண்ட்டாக இருந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஏன்னா ஒன்ஸ் இந்த குளோபலைசேஷன் வேர்ல்டு லெவலில் ட்ரேட் நிறைய நடக்குது, இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் அதிகமாக பண்ணும்போது நீங்கள் எல்லா இடத்துக்கும் இந்த கோல்டை எடுத்துன்னு போக முடியாது. அப்போ ஒரு காமனாக கரன்சி ஒன்று தேவைப்பட்டது. இப்போ என்ன பண்ணாங்க, இந்த நைன்டீன் நைன்டி ஃபோரில் உலக நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து, அதாவது முக்கியமான நாடுகள் அந்த சமயத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நான்கு நாடுகள் ஒன்றா சேர்ந்து ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுறாங்க, இது எப்படி நம்ம ஈஸியாக மூவ் பண்ணலாம் அப்படின்னு போது. அப்போ ரெண்டு ஐடியா எடுத்து வராங்க. இதில் ஃபர்ஸ்ட் வந்த ஐடியா என்ன எடுத்து வந்தாங்க, ஒரு காமன் வேர்ல்டு கரன்சி ஒன்று எடுத்து வருவோம், அது பேர் வந்து பேங்கார் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன பண்ணாங்க, இப்போ இந்த உலகத்தில் வந்து இந்த டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு கோல்டை தவிர்த்து வேற ஒரு விஷயம் தேவைப்பட்டது. அப்போ என்ன பண்ணாங்க, நாற்பத்தி நான்கு நாடுகள் அன்னைக்கு டேட்டில் உலகத்தில் ரொம்ப ஃபார்மில் இருந்து ஒரு நாற்பத்தி நாலு நாடுகள் ஒன்றா சேர்ந்து ஒரு ஒரு யூனியன் ஃபார்ம் பண்ணி என்ன பண்ணலாம்னு ஃபர்ஸ்ட் ஒரு சஜஷன் வந்தது. என்னன்னா இந்த யூனியன் கிளியரிங் அப்படின்னு ஒரு பேங்க் ஆரம்பிச்சு அது வழியாக ஒரு கரன்சி எடுத்துன்னு வருவோம், அந்த கரன்சிக்கு பேர் வந்து பேங்க் கார் அப்படின்ற மாதிரிலாம் ப்ரொப்போஸ் பண்ணாங்க. பட் அது ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் கார்னு ஒரு கிரிப்டோ கரன்சி ஒன்று இருக்கும், பட் இதுக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்போ வந்து பேங்க் கார் ஒன்று எடுத்துன்னு வரணுன்ற ஐடியா இருந்தது. என்னன்னா இன்னைக்கு டாலருக்கு பதிலாக ஒரு பொதுவான கரன்சி எல்லா நாடும் அக்செப்ட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. பட் அந்த சமயத்துலேயே நம்ம அப்போவே யூஎஸ் உலகத்தோட டான் சொல்லிக்கிட்டு என்ன பண்ணாரு, இல்லை இல்லை டாலர் தான் எடுத்துன்னு வரணும் அப்படின்ற மாதிரி அவர் அதிகமாக புஷ் பண்ணி அன்னைக்கு டேட்டில் டாலர் எடுத்துன்னு வந்து போவோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்க. அப்போ டாலர் எடுத்து வந்தால் சும்மா வந்து டாலர் வச்சு எல்லா நாடுகளும் ட்ரேட் பண்ண முடியாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணாங்க, பிரிட்டன் வுட் சிஸ்டம் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த சிஸ்டத்தில் என்னன்னா, இந்த உலக நாடுகள் கோல்டை வச்சு ட்ரேட் பண்ணுறதுக்கு பதிலாக டாலர் வச்சு ட்ரேட் பண்ணுங்க, இதுக்கு ஈக்குவலான கோல்டை நான் கஸ்டடியில் வச்சிருக்கேன் அப்படின்னு யூஎஸ் சொல்லிக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறது, நீங்கள் யூஎஸோட டாலரை வாங்கி ட்ரேட் பண்ணும்போது இந்த டாலருக்கு ஈக்குவலான மதிப்பை யூஎஸ் அவங்களோட ட்ரெஷரியில் சேர்த்து வச்சுப்பாங்க. நாளைக்கு இந்த டாலரை வேண்டாம்னு நீங்கள் திருப்பி கொடுக்கும்போது அதுக்கு ஈக்குவலான கோல்டு அவங்களோட ட்ரெஷரியில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த சிஸ்டத்தை ஆரம்பிச்சாங்க. யாராவது ஒரு நாடு பொதுவாக இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டாங்க, டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்காக அவங்களோட நாட்டு கரன்சியை உலகம் ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சுது. ஸோ இந்த டாலரில் தான் போயிட்டு இருந்தது. அந்த சமயத்தில் இந்த கோல்டுக்கும் டாலருக்கான அந்த ரேட் வந்து ஃபிக்ஸட். இப்போ அப்டேட் ஆகிற மாதிரி தினமும் ரெண்டு தடவைலாம் மேலே கீழெல்லாம் போகாது. ஆரம்பிக்கும் போது thirty five dollars per ounce அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சாங்க. தென் இயர் ஆனால் ரொம்ப கிராஜுவலான ஒரு ஹைக் வருமே தவிர டெய்லி அப்ஸ் அண்ட் டவுன்லாம் கிடைக்காது உங்களுக்கு. ஸோ எவ்ரி டைம் ஒரு வேற ஒரு நாடு, ஃபார் எக்ஸாம்பிள் சைனாவும் ரஷ்யாவும் எடுத்துப்போம். சைனா டாலரை வாங்குறாங்க அப்படின்னா இந்த டாலருக்கு இணையான கோல்டை வந்து யூஎஸ் ட்ரெஷரி அவங்களோட ட்ரெஷரியில் சேர்த்து வச்சுப்பாங்க. பட் இது இந்த சிஸ்டம் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர்ல இருந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர்ல இருந்து நைன்டீன் செவன்ட்டி ஒன் வரைக்கும் கண்டினியூ ஆச்சு. பட் என்ன ஆச்சு, சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் சமயம்லாம் வரும்போது அவங்க யூஎஸ் கவர்மெண்ட்டும் இதில் ஸ்ட்ரகிள் ஆக ஆரம்பிச்சாங்க. Because gold ரிசர்வை மெயின்டைன் பண்ணுறது ஈஸியாக இல்லை, அதுக்கான கோல்டை வாங்குறதும் ஈஸியான விஷயமா இல்லை. அவங்க எக்கானமிலையும் சில பிரச்சனைகள் வந்தது. அப்போ என்ன பண்ணாங்க, அந்த சமயத்தில் அப்போது பிரசிடெண்ட்டாக இருந்த நிக்சன் என்ன பண்ணாரு, இந்த சிஸ்டத்தை நான் இப்பயே அபாலிஷ் பண்ணுறேன், இதுக்கப்புறம் நான் கோல்டை ரிசர்வாக வச்சுக்க மாட்டேன், பட் என்னோட கவர்மெண்ட் தான் இதுக்கு அடிப்படையாக கொடுக்கும், என்னோட கவர்மெண்ட் வந்து நான் உங்களுக்கு திருப்பி கொடுப்போம் அப்படின்ற அத்தாட்சி கொடுக்குறோம். இப்போ செவன்ட்டி ஒன்ல இது செவன் நைன்டீன் நைன்டி ஃபோர்ல இருந்து செவன்ட்டி ஒன் வரைக்கும் இந்த விஷயம் கண்டினியூ ஆச்சு. பட் செவன்ட்டி ஒன் முன்னாடியே ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் சமயம்லாம் வரும்போது யூஎஸ் கவர்மெண்ட்டு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க இந்த விஷயத்துல. ஏன்னா கோல்டு எவ்ரி டைம் அவங்க கரன்சி பிரிண்ட் பண்ண பிரிண்ட் பண்ண என்ன ஆகுது, கரன்சி பிரிண்ட் பண்ணிடலாம், அந்த கரன்சி வெளியில டிராவல் பண்ணும்போது வெளியில சர்க்குலேட் ஆகும்போது அதுக்கு ஈக்குவலான கோல்டை வந்து அவங்க ட்ரெஷரியில அவங்க சேர்த்து வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்குறாங்க. அப்போ ஒரு லெவலுக்கு மேலே அவங்களாலும் அது பண்ண முடிய வேண்டிய ஈஸியாக ஈஸியாக இருக்க மாதிரி தெரியல. அப்போது அந்த சமயத்தில் என்ன பண்ணாங்க, அந்த சமயத்தில் பிரசிடெண்ட்டாக இருந்த ரிச்சர்ட் நிக்சன் என்ன பண்ணார், ஓகே இது ஒர்க் அவுட் ஆகாது ஓவர் the டைமில், அப்போ என்ன பண்ணுறேன், நான் வந்து கோயிங் ஃபார்வர்ட் கோல்டை பெக் பண்ணுற சிஸ்டத்தை அபாலிஷ் பண்ணுறேன், என்னோட டாலரை நான் சர்க்குலேட் பண்ணும்போது இதுக்கான கோல்டை வாங்கி என்னோட ட்ரெஷரியில் வைக்கணுன்ற சிஸ்டத்தை நான் இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண போகிறது இல்லை. அப்போ என்ன பண்ணாங்க, இதுக்கு பதிலாக கடன் பத்திரங்கள் இல்லை, என்னோட கவர்மெண்ட் நான் இதை ப்ராமிஸ் பண்ணுறேன், என்னோட டாலர் வெளியே வரும்போது இதை நான் ரீபே பண்ணுவேன்றதை ப்ராமிஸ் பண்ணுவேன், அஸ் அ கவர்மெண்ட் அஸ் ஒரு டெவலப்டு மார்க்கெட்டாக நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அதாவது நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன் அந்த மாதிரி சொன்னார். ரொம்ப அழகாக சொல் கரெக்டாக சொல்லணும்னா உத்தரவாதம் கொடுக்குறேன். அப்போ நான் கோல்டை வச்சுக்கல, என்னோட உத்தரவாதம் மட்டும்தான் இருக்கும். அப்போ செவன்டி ஒனுக்கு அப்புறம் என்ன ஆச்சு, டாலர் ட்ரேட் நடந்தது, பட் இந்த டாலர் சர்க்குலேஷனுக்கான ஈக்குவல் வேல்யூவாக கோல்டை வந்து யூஎஸ் ட்ரெஷரி வாங்கி அவங்க ட்ரெஷரியில் வச்சுக்கல. ரைட். இப்போ இது என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது இந்த நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து செவன்டி ஒன் வரைக்கும் இந்த பிரிட்டன் வுட் சிஸ்டம் சொல்லுவாங்க இந்த விஷயத்தை. இந்த பிரிட்டன் வுட் ஃபாலோப்பில் இருந்ததால கோல்டோட ப்ரைஸ் வந்து தானாக மேலே கீழெல்லாம் போயிட்டு வரல, ஒரு சிஸ்டமேட்டிக்காக போயிட்டு இருந்தது. எப்போ இந்த கோல்டுக்கும் டாலருக்குமான அந்த லிங்கை டிஸ்கனெக்ட் பண்ணாங்களோ அன்னையிலேருந்து கோல்டு வந்து தனிப்பட்ட முறையில் மேலே கீழே போக ஆரம்பிச்சிருச்சு. ரைட். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் யாரா பெரியவங்க இருந்தாங்கன்னா, ஒரு அறுபத்தஞ்சு எழுபது வயசுல இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு பாருங்க. இந்த நைன்டீன் செவன்ட்டி த்ரீலேயே இந்த செவன்ட்டி ஒன்ல இந்த இது முடிஞ்சு செவன்ட்டி த்ரீல பார்க்கும்போது கோல்டு வந்து டிராஸ்டிக்காக மேலே போச்சு. ஆல்மோஸ்ட் டபுள் ரிட்டர்ன் கிடச்சது உங்களுக்கு கோல்டோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது இந்தியன் டேர்ம்ஸில். கிட்டத்தட்ட அந்த சமயத்தில் பார்க்கும்போது ஒரு சவரன் வந்து நூற்றி ஐம்பது ரூபா என்னவோ இருந்தது செவன்ட்டி த்ரீல. அடுத்து ஒரு ஒன்று ரெண்டு மாதம் டைம்லேயே வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுபா வரைக்கும் போச்சு கோல்டு. ஸோ கோல்டு வந்து எப்போ இந்த சிஸ்டத்தோட வெளியே வந்ததோ அது தன்னிச்சா செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இது தன்னிச்சா செயல்படுதுன்னா எந்தெந்த ஃபேக்டர்ஸ்லாம் இதை இம்பாக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா இது வரலாறு. இந்த இந்த இன்னைக்கு நம்ம மாடர்ன் ஏரா கோல்டோட ப்ரைஸ் மூமெண்ட்டை பார்க்குறோம் இல்லையா, இப்படிதான் இது ஆரம்பிச்சு வந்தது. சரி, இந்த இடத்துல வந்து கோல்டு எதெல்லாம் இம்பாக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பாயிண்ட்ஸ் நீங்கள் நிறைய பார்த்துருப்போம். ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ, உலகத்தோட பொருளாதாரம் எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி டிமாண்ட் அண்ட் சப்ளை, கோல்டு எவ்வளோ மார்க்கெட்டில் கிடைக்குது, எவ்வளோ தேவைப்படுது. ஸோ இந்த இடத்துல பார்க்கும்போது கோல்டோட சப்ளைன்னு பார்க்கும்போது இது வரைக்கும் உலகத்தில் வெட்டி எடுத்த ஒரு கோல்டோட அளவுன்றது வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் டன். அந்த அளவு கோல்டு தான் உலகத்துல இருந்து நம்ம இது வரைக்கும் வெட்டி எடுத்திருக்கிறோம். இதுதான் கோல்டு வந்து நமக்கு கிடைச்சிருக்கு இது வரைக்கும். இது வருஷம் வருஷம் நமக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஜஸ்ட் டூ பர்சன்டேஜ் தான். அதாவது ஒவ்வொரு வருடமும் ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு டன் அளவுக்கான கோல்டு தான் நமக்கு இந்த சுரங்கம் வழியாக கிடைக்குது. ஸோ இது வரைக்கும் எடுத்ததே ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் டன். வருட வருடம் இதில் என்ன ஆட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு டன் அளவு தான் கோல்டு ஆட் ஆகுது. இதுதான் கோல்டோட சப்ளை. அப்போ இதில் டிமாண்ட் என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது டிமாண்ட் எங்கெல்லாம் தேவைப்படுது நமக்கு? கோல்டை பார்த்தோம்னா பெரும்பாலும் ஜுவல்லரி யூசேஜுக்கு அதிகம் எடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட ஃபார்ட்டி செவன் ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் வந்து ஜுவல்லரி யூஸ்க்காக எடுத்துக்கிறாங்க. தென் கவர்மெண்ட் சென்ட்ரல் பேங்க்ஸ், உலகத்தில் இருக்க எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸுமே மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் கோல்டை ரிசர்வ் பண்ணுறாங்க. Then some technical technology development, இல்லை bars coin for the investment பர்பஸ்க்காக பண்ணுறது, இல்லை சில இடிஎஃபாக பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக கோல்டை யூஸ் பண்ணுறாங்க. மொத்தம் this how கோல்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க மொபிலைஸ் பண்ணுறோம். இப்போ இது வந்து டிமாண்ட், சப்ளை ஆல்ரெடி பார்த்துருவோம். இப்போ இந்த இடத்துல ஒரு ரெக்யர்மெண்ட் அதிகமாகுது, டிமாண்ட் அதிகமாகுது, சப்ளை வரல அப்படின்னும் போது கோல்டு ப்ரைஸ் மேலே போகும். இது ஒரு சினாரியோ. இதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தோம், கோ ஜியோ பொலிட்டிக்கல் பார்க்கும்போது உலக அளவில் போர் எங்கேயாவது நடக்குது அப்படின்னும் போது ஒரு அன்சர்டனிட்டி வந்துடுது மார்க்கெட்டில். இப்போ நீங்கள் ஒரு போர்னா யோசிச்சு பாருங்க, இந்த காசா விஷயம்லாம் நிறைய பேர் டிவியில் பார்த்துருப்போம். எல்லாருமே சார சரியாக வந்து கையில் ஒரு மூட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது எந்த அசட்டை விரும்புவாங்க? ஒரு ப்ராப்பர்ட்டி யாரும் நீங்கள் எடுத்துன்னு போக முடியாது, ஒரு உங்கள் காரோ எந்த விஷயமும் எடுத்துன்னு போக முடியாது ஈஸியாக. பட் ஒரு கோல்டாக இருக்கும்போது எனக்கு ஈஸியாக கேரி பண்ண முடியும். ஒரு சுச்சுவேஷன் ரொம்ப பேடாக இருக்குது அப்படின்னும் போது எனக்கு கோல்டு கேரி பண்ணுறது ஈஸி. அதனால தான் கோல்டு எப்பவுமே ஒரு ஹெட்ஜிங் அப்படின்ற விஷயம் சொல்கிறோம். தென் இன்ஃப்ளேஷன், விலைவாசி ஏற்றம், மார்க்கெட்டில் விலைவாசி ரொம்ப அப்நார்மலாக ஏறுது. இப்போ இதில் வந்து கோல்டுக்கு வந்து இன்ஃப்ளேஷன்றதை விட ஸ்டாக்ஃப்ளேஷன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக்ஃப்ளேஷன்றது என்னன்னா, விலைவாசி ஏறுது, பொருளாதாரம் ஏறலை. பொதுவாக விலைவாசி எப்போ ஏறும்? எல்லார் கையிலையும் பணம் இருக்குது, எல்லாருமே பணம் பாக்கெட்டில் வச்சிருக்காங்கன்னும் போது ஒரு பொருளை ஈஸியாக வாங்க முடியும். அப்போது அந்த பொருளோட மதிப்பு மேலே போகிறது, அதாவது விலை மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ யார்கிட்டையும் பணம் இல்லைன்னா அந்த பொருளோட மதிப்பு கீழே தானே வரணும். பட் அப்நார்மலாக மேலே போச்சுன்னா அந்த சுச்சுவேஷன் ஸ்டாக்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொருளாதாரம் வளரலை, ஆனால் விலைவாசி மேலே ஏறுது. இது வந்து ரிவர்ஸில் வேலை செய்யுது. அப்போ இந்த இடத்துல கோல்டுக்கான டிமாண்ட் அதிகமாகும். ஏன் அதிகமாகுது அப்படின்னு பார்க்கும்போது, நான் என்னோட பணமாக எடுத்து நான் வீட்டில் வச்சாலோ இல்லை வேற எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலோ அதோட மதிப்பு கீழே வரதுக்கான வாய்ப்பு அதிகம். Because inflation மேலே போகுது. அப்போ நான் கோல்டாக வாங்கி வைக்கும்போது என்னோட பண மதிப்பு கீழே போகலை. இது என்ன சொல்லுவாங்க, வேல்யூ, ஸ்டோர் வேல்யூன்னு சொல்லுவாங்க. ஸ்டோர் வேல்யூனா நான் ஒரு இன்வெஸ்ட் ஒரு பொருளை வாங்கி வைக்கிறேன், இதோட மதிப்பு ஓவர் the டைம்ல குறையக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கார் வாங்கி வைக்கிறேன்னு வச்சுப்போம். இது அடுத்த வருஷம் என்ன ஆகும், அந்த காரோட மதிப்பு கீழே வந்திருக்கும். இல்லை ஒரு மொபைல் வாங்கி வைக்கிறேன், யூஸே பண்ணலனா கூட வச்சுப்போம், ஒரு வருஷம் அது பாக்ஸ்லேயே இருந்தால் கூட அதோட மதிப்பு கீழே வந்திருக்கும். இல்லை ஒரு நூறுரூபா எடுத்துமே எங்கள் வீட்டில் நான் ஓரமாக ஒரு இடத்துல வைக்கிறேன், அடுத்த வருஷம் இதை பார்த்தோன்னா அந்த நூறுரூபான்றது நூறுரூபாவாக இருக்கும், பட் அந்த நூறுரூபாய்க்கான மதிப்புன்றது குறைஞ்சிரும். அப்போ ஸ்டோர் வேல்யூ எதுலையுமே கிடையாது. பட் இதே இடத்துல ஒரு கோல்டை வாங்கி வச்சோம்னா அந்த கோல்டோட ஸ்டோர் வேல்யூன்றது குறையாது, மதிப்பு குறையாது. அப்போ இன்ஃப்ளேஷன் எப்போ மார்க்கெட்டில் அதிகமாக இருக்கோ கோல்டு மேலே ஒரு ஈர்ப்பு வர ஆரம்பிக்கும். ரைட். தென் இந்த ஃபாரின் கரன்சி, நம்ம ஒரு கண்ட்ரி டு ஒரு கண்ட்ரியோட ஃபாரின் கன்வர்ஷன் ரேட் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு மாற்றம் வரும்போதும் கோல்டோட ப்ரைஸ் மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் பார்க்கும்போது நம்ம geo political issue, demand and supply இருக்குது, இன்ஃப்ளேஷன் இருக்குது, கன்வர்ஷன் ருபி கன்வர்ஷனில் ஒரு பிரச்சனைகள் இருக்குது. தென் இன்ட்ரெஸ்ட் ரேட், மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப குறைக்கிறாங்க, சென்ட்ரல் பேங்க் குறைக்கிறாங்க அப்படின்னா என்ன ஆகும், இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பாருங்க. அந்த இடத்துல நான் ஒரு பேங்க் எஃப்டியில் போட்டால் எனக்கு ஒரு ஏழு பர்சன்ட் கிடைக்குது. அது நம்ம புரியுற மாதிரி சொல்கிறோம்னா நம்ம நேர்களுக்கு ஒரு மார்க்கெட்டில் நான் ஏழு பர்சன்ட் வட்டி கிடைக்குது இந்தியன் மார்க்கெட்டில். But all of sudden R B I ரேட்டை குறைச்சிட்டாங்க, எனக்கு ஒரு நாலு பர்சன்ட் தான் கிடைக்குது. அப்போது நான் இன்வெஸ்ட் பண்ணும்போது எனக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்க போகிறது இல்லை எஃப்டியில். அப்போ நான் என்ன பண்ணுறேன், அதுக்கு ஆல்டர்னேட்டாக கோல்டை பார்க்குறேன். எனக்கு கோல்டில் வாங்கி வச்சுக்கலாம், ஏன்னா இன்னைக்கு போனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் நல்லா கிடைக்கல, இதில் போடுறதால எனக்கு எந்த பெனிஃபிட் பெருசாக வரப்போகிறது இல்லைன்ற பட்சத்தில் நான் இதுக்கு ஆல்டர்னேட்டாக கோல்டை பார்க்குறேன். அப்போது எப்போல்லாம் மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையுதோ கோல்டு மேலே ஒரு ஈர்ப்பு வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கோல்டோட ப்ரைஸை இம்பேக்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இன்னைக்கு சினரியோ பார்க்கும்போது இப்போ லாஸ்ட் ஒன் இயரில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப விசிபிளாக தெரியுது. ஆஃப்டர் நம்ம டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் நிறைய டேரிஃப் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகுது, கோல்டு ப்ரைஸ் மேலே போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ அவர் சொல்கிறதுக்கும் கோல்டு ப்ரைஸ் மேலே போகிறதுக்கும் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேரிஃப்ன்றதை கரெக்டாக புரிஞ்சுப்போம். இந்த டேரிஃப் வந்து இந்தியா மேலே வரி விதித்தார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்தியா மேலே ஒரு டேரெக்டாக எந்த வரியும் போடலை. இந்த டேரிஃபோட இம்பாக்ட் என்னவாகும், ஒரு இந்திய பொருளை அமெரிக்காவில் நான் கொடுக்குறேன், விற்க போகிறேன் அப்படின்னா இதுக்கு வரி யார் கட்ட போகிறா? இந்த அமெரிக்க மக்கள் தான் கட்ட போகிறாங்க. நானும் நீங்களோ இல்லை நம்ம கவர்மெண்ட்டோ போய் அந்த வரியை கட்ட போகிறது இல்லை. ஸோ இதில் நமக்கு என்ன பாதிப்பு அப்படின்னும் போது இதுக்கு முன்னாடி நூறுரூபாய்க்கு ஒரு பொருள் வித்திருந்தால் இன்னைக்கு ஐம்பது ரூபா டேக்ஸ் போட்டார், ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ் போட்டார். அப்போ என்ன ஆகும்? அந்த நூறுரூவா பொருளோட மதிப்பு வந்து நூற்றி ஐம்பது ரூபா ஆயிடுச்சு. இப்போ நூற்றி ஐம்பது ரூபா ஆனதால அந்த ஊரில் அந்த பொருளை நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்குவாங்களா, இல்லை அந்த ஊர்லேயே தயாரித்த ஒரு பொருள் நூற்றி இருபது ரூபாய் கிடைக்கும் போது அந்த பொருளை வாங்குவாங்களா? ஸோ அந்த விஷயம் தான் இந்த டேரிஃபோட. என்னோட டேக்ஸ் போடுறதால அதோட மதிப்பு அதிகமாயிடும் அந்த சந்தையில். அப்போது அதுக்கான வாடிக்கையாளர்கள் வந்து குறைய ஆரம்பிப்பாங்க. இது வந்து டேரிஃபோட இம்பேக்ட். ஸோ இது வந்து ஒரு உலகம் ஃபுல்லாக பண்ணுறாரு, இந்தியா மேலே மட்டும் பண்ணல, நிறைய சைனீஸ் மேலே சைனா மேலே பண்ணுறாரு, மற்ற கண்ட்ரிகள் மேலேயும் போடுறாரு. அப்போ என்ன ஆகுது, இந்த உலகமயமாக்கல், உலகமே ஒரு சந்தை, உலகத்தில் எங்கே வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம், எங்கே வேணால் வாங்கலாம், ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்துல வந்து ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ இது பதிலுக்கு மற்ற கண்ட்ரிஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவே எடுத்துப்போம். இந்தியாவோட பொருளுக்கு நீங்கள் டேரிஃப் போட்டீங்க. இப்போ நான் பதிலுக்கு என்ன பண்ண முடியும்? உங்களோட டாலர் வழியாக நான் ட்ரேட் பண்ணாமல் நான் என்னோட டாலரை குறைச்சிக்க விரும்புகிறேன். ஏன்னா நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணலை, நான் ஏன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயம் உலக நாடுகள் எல்லாமே எல்லாமே பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ இந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இப்போ நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, அந்த பிரிட்டன் வுட் சிஸ்டம் கேன்சல் ஆகிட்டு எல்லா நாடுமே டாலர் வழியாக ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த கோல்டு பெக் பண்ணாங்களோ இல்லையோ டாலர் வழியாக தான் ட்ரேட் பண்ணாங்க. பட் எப்போ இந்த யூஎஸ் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அனைத்து நாடுகளுமே நான் செக்யூர்டாக இருக்கணும், ஏன்னா டாலரை வச்சு நம்ப முடியாது, உங்களோட முடிவுகள் தினம் ஒரு மாதிரி இருக்குன்றதால நான் சேஃபாக இருக்கணுன்ற ஒரு விஷயம். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் ஈவன் ரஷ்யா கேஸ் எடுத்துப்போம். ரஷ்யாவோட ரிசர்வ் டாலர் டேர்ம்ஸில் யூரோப்பில் நிறைய இருக்குது. But after the sanction, U S போட்ட சாங்ஷனால என்ன ஆச்சு, ரஷ்யா அவங்க பணத்தை யூரோப்லேருந்து எடுக்க முடியாத ஒரு நிலைமை வந்துருச்சு. இது வந்து டாலர் டேர்ம்ஸில் இருக்கிறதால இந்த பிரச்சனை. இப்போ இதை அவாய்ட் பண்ண, இந்த மாதிரி சுச்சுவேஷன் அவாய்ட் பண்ண என்ன பண்ணுறாங்க, என்னோட ரிசர்வ் நான் டாலராக வச்சுக்காம கோல்டாக வச்சுக்கணும், எனக்கு சேஃப் இல்லையா அப்படின்றது எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸோட தாட்ஸ். நான் டாலராக ஏன் வச்சுக்கணும் என்னோட விஷயங்களை? அகெயின் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்காக தான். நான் ஒரு பொருளை அங்கேருந்து வாங்குறேன் அப்படின்னா நான் டாலரில் பணம் கொடுக்கணும். நான் ஒரு பொருளை விற்றனா டாலராக கிடைக்கும். இந்த டெஃபி இந்த ட்ரேட் நடக்கும்போது என்னோட இம்போர்ட் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் எனக்கு பிரச்சனை இல்லை, டாலர் உள்ளே வந்து சேரப்போகுது. பட் மாறா நான் அனுப்பிச்ச பொருளோட எனக்கு வந்த பொருள் அதிகமாக இருந்தால் நான் அதிகமாக வாங்கின பொருளுக்கு இங்கேருந்து பணம் கொடுக்கணும். அப்போ அந்த பணத்தை டாலராக தான் கொடுத்தாகணும் வேண்டிய சுச்சுவேஷன் இப்போ வரைக்கும் இருக்குது. அப்படி நான் டாலராக கொடுக்கலன்னா என்ன பண்ணணும், கோல்டாக கொடுத்துட முடியும். எல்லா கண்ட்ரியுமே கோல்டாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அப்போ இந்த கோல்டை அக்செப்ட் பண்ணிப்பாங்க டாலருக்கு பதிலாக அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுறோம், எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸுமே கோல்டு பக்கம் அவங்களோட ஃபோக்கஸை திருப்பி இருக்காங்க. So year on year last இயர்லேருந்து இந்த வருஷம் பார்க்கும்போதும் இல்லை கோல்டு கவுன்சிலோட சர்வே எப்படி பார்க்கும்போதும் அனைத்து ரிசர்வ் சென்ட்ரல் பேங்க்ஸுமே அவங்களோட கோல்டு ரிசர்வை இன்க்ரீஸ் பண்ணணுன்ற ஃபோக்கஸில் கண்டினியூஸாக இருக்கிறதால கோல்டு ப்ரைஸ் இப்போது இந்த ரீசெண்ட் டைமில் ஏறுது. இந்த ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ காரணத்தால தான் கோல்டு ப்ரைஸ் உங்களுக்கு மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு.